கழகத்தினுடைய தலைவர், தமிழ்நாட்டினுடைய ஒப்பற்ற முதலமைச்சர், திராவிட முதல்வர் மாண்புமிகு தளபதியுடைய ஆணைக்கிணங்க கரூர் மாவட்டத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முப்பெரும் விழா வருகின்ற செப்டம்பர் 17ஆம் தேதி நடைபெறுவதற்கான ஏற்பாடுகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதுவரை இல்லாத அளவிற்கு வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு முப்பெரும் விழாவாக நடைபெறுவதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் மிக சிறப்பாக மாவட்ட கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் இணைந்து அந்த பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வரலாற்றில் இந்த முப்பெரும் விழா என்பது வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பான முப்பெரும் விழாவாக அமைய இருக்கின்றன. ஏறத்தாழ அந்த முப்பெரும் விழாவில் 1 லட்சம் இருக்கைகள் இங்கே போடுவதற்கான ஏற்பாடுகளை, அதற்கான பணிகளை முன்னெடுத்திருக்கின்றோம். 1 லட்சம் இருக்கைகள் என்றால் எத்தனை லட்சம் மக்கள் கலந்து கொள்வார்கள் என்பதை நீங்களே கணித்துக் கொள்ளுங்கள். அந்த அளவிற்கு மிக சிறப்பாக தலைவருடைய 4 ஆண்டு சாதனைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய வகையில் இயக்கத்தினுடைய தோழர்கள் ஒன்று கூடி சேர்ந்து நடத்துகின்ற விழாவாக இந்த முப்பெரும் விழாவை நாங்கள் அமைத்திருக்கின்றோம். கரூர் மாவட்டத்தில் முப்பெரும் விழா நடத்துவதற்கான அனுமதிகளை தந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், கழகத்தினுடைய தலைவர் மாண்பு தளபதி அவர்களுக்கு கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கின்றோம். அதற்கு உறுதுணையாக இருந்த கழகத்தினுடைய இளைஞர் அணி செயலர் மாண்பு துணை முதலமைச்சர் அவர்களுக்கு கரூர் மாவட்ட கழகத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன்.
மொத்தம் எவ்வளோ ஏக்கர்?
இல்லை, காலையில் வாக்கிங் ரோட் ஷோலாம் இருக்குன்னு சொன்னாங்க.
அந்த மாதிரி
சரி, இருக்கிற சொன்னாங்க.
எவ்வளோ
அதெல்லாம் இல்லை. மொத்தமாக வந்து 1 லட்சம் இருக்கைகள் போடுறோம். அதற்கான பணிகள் இப்போ முன்னெடுத்திருக்கிறோம். வரக்கூடிய வாகனங்கள் இப்போ கணக்கெடுத்துட்டு இருக்கோம், எவ்வளோ வாகனங்கள் வருதுன்னு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்க்கிங் வசதிகள் ஏற்பாடு செய்யப்படுகின்றன. இன்னும் போக போக வந்து அதிகரிக்கக்கூடிய, இப்போ இன்னைக்கு 3 தொகுதி கூட்டம் முடிச்சிருக்கோம். இன்னைக்கு சாயங்காலம் கரூர் தொகுதியினுடைய செயலர் கூட்டம், தொகுதிகள் வாரியாக செயலர் கூட்டம் போட்டு 3 தொகுதி முடிஞ்சிருக்கு. மாலையில் வந்து கரூர் தொகுதியினுடைய செயலர் கூட்டம். நாங்கள் போகும்போது இலக்கு நிர்ணயித்தது ஒன்று, அந்த கூட்டத்திற்கு பிறகு எங்களுடைய நிர்வாகிகள் கொடுக்கக்கூடிய எண்ணிக்கை வேறு விதமாக இரண்டாக இருக்கின்றன. கொடுத்த இலக்கை விட இரட்டிப்பாக வரக்கூடிய அளவிற்கு நிர்வாகிகள் ஏற்பாடுகளை செய்திருக்கிறார்கள். எனவே அனைவரும் பங்கு பெறுவதற்கான ஒரு நிகழ்வாக இந்த முப்பெரும் விழா அமைந்திருக்கின்றன.
மொத்தம் எவ்வளோ ஏக்கருங்க இருக்கு?
இது ஏறத்தாழ இப்போ மீட்டிங் நடக்கக்கூடிய இடங்கள் போக பார்க்கிங் வரக்கூடிய வாகனங்களை கணக்கில் எடுத்துக்கிட்டு எவ்வளவு தேவையோ கூடுதலாக அந்த இடங்களை நாங்கள் இப்பொழுது சுத்தம் செய்யக்கூடிய பணிகளை முன்னெடுத்திருக்கிறோம்.
சிஎம் வந்து நேராக ஸ்டேஜ் தான் வராரு, ரோட் ஷோலாம் இல்லை.
இல்லை, ரோட் ஷோ தேவையில்லை. ரோட் ஷோ தேவையில்லை.
இருக்கிற மாதிரி போலீஸில் சொன்னாங்க.
முழுக்க முழுக்க இல்லை ரோட் ஷோ தேவையில்லை.
அதுதான்
முழுக்க முழுக்க வந்து முப்பெரும் விழா மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான பணிகளை முன்னெடுக்கிறோம்.
ஆனால் விருதுகள் மற்றும் பண மதிப்புலாம் அது எவ்வளோ மதிப்பு இருக்குது?
தலைமை கழகத்திலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இனி விருது யார் யார் பெறுகிறார்கள் என்பது பெயர்களும் பட்டியலும் தலைமை கழகத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்களால் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கான பணிகளை தலைமை கழகத்தின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது.
ஒரு லட்சம் இருக்கைகள் எவ்வளோ பேர் கலந்தாங்க தோராயமா, எவ்வளோ பேர் கலந்துக்குவாங்க தோராயம்?
இது சென்னைக்கு வெளியில நடந்திருக்கா சார் முப்பெரும் விழா?
நீங்களே உங்களுக்கு இருக்கை போட்டீங்க, அது தவிர சரி.
இன்னொரு நாள் எல்லா ஏற்பாடுகளும்
அரசியல்.
சார், சென்னைக்கு வெளியில முப்பெரும் விழா நடந்திருக்கா சார்?
முடியுது.
இதான் ஃபர்ஸ்ட் டைம் நடக்குதா சார்?
நிறைய நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு.
வெளியில வேற ஏதாவது அரசு விழாக்கள் முதல்வர் கலந்துக்கிறாரா?
கரூர் மாவட்டத்தில் இப்பதான் நடக்குது, மிக சிறப்பாக நடக்குது.
முதல்வர் அரசு விழா எதுவும் கலந்துக்கிறாரா சார்?
இல்ல, அதுல முழுக்க முழுக்க வந்து கட்சியினுடைய நிகழ்ச்சி, இயக்கத்தினுடைய நிகழ்ச்சி தான், வேற எந்த நிகழ்ச்சியும் இல்லை.
இது வந்து ஒரு கட்சி நிகழ்ச்சி.